நீங்கள் அறிய வேண்டிய வாஸ்து சாஸ்திரம். நீங்க இவற்றை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமானதாகும். உங்களுடைய வீட்டிலிருந்து உங்களுக்கு என்ன கோயில்கள் மற்றும் மின்சாரம் மற்றும் உங்கள் வீட்டில் இருப்பது போன்றன எல்லாம் வாஸ்து சாஸ்திரப்படி எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த முழு வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது கோபுர நிழல் விழும் கோயிலோட கோபுரம் இருக்கட்டும், அந்த நிழல் விழும் இடத்தில், கோவிலின் நிழல் விழும் இடத்தில் வீடு கட்டக்கூடாது. கோபுர நிழல், கோயிலோட நிழல் விழும் இடத்தில் வீடு கட்டக்கூடாது. ரெண்டாவது, பெருமாள் கோயில் பின்புறம், சிவன் கோயில், பிள்ளையார் கோயிலின் முன்புறம், வடிவாக்கழுங்கோ, பெருமாள் கோயிலோட பின்புறமும் வீடு இருக்கக்கூடாது. இல்லாட்டி சிவன் கோயில் பிள்ளையார் கோயிலின் முன்புறம் வீடு இருக்கக்கூடாது, கட்டக்கூடாது, வீடு கட்டக்கூடாது. மூன்றாவது, மின்சாரம் தொடக்கம் கழிவு நீர் அக்னி மூலையில், அதாவது தென்கிழக்கு மூலையில் இருப்பது நன்மை தரும். மின்சாரம் தொடக்கம், அதாவது மின்சாரத்துக்கான எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு மெயின் சுவிட்ச் போடுங்க, அந்த மின்சாரத்தின் இது மற்றும் கழிவு நீர் செல்ற இடங்கள் போன்றன தென்கிழக்கு மூலையில் இருப்பது நன்மை தரும். நாலாவது, வீட்டு வாசலில் ராகு கேது பாம்புகளுக்கு. தொடர்ந்து வீடியோவை பார்க்கிறதுக்கு முதல் இதுவரைக்கும் வீடியோவும் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை, சோப்பு கலர் இருக்கு, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளை ஆல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். கொமானொலி சுருக்கமாக கொமானொலி சுருக்கமான பதில் கிடைக்கும். இல்லாட்டி வடிவாக உங்கள் ஜாதகம் மற்றும் கைரேகை ஜோதிடம் சம்பந்தமாக ஜாதகம் மற்றும் ஆன்மீகம் வாக்கு போன்றவற்றை கேட்க இதில் உள்ள நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் மெசேஜ் எழுதி கொமான் மூலம் எழுதி முன்கூட்டியே காசை கட்டி கேட்கணும். ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், நன்மை தீமை, உங்கள் கையில் கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா இல்லையா, அதாவது நீங்கள் நினைக்கலாம் உங்களுக்கு எம் ரேகை இருக்குது, விதி ரேகை எல்லாம் இருக்கே, ஏன் பிரச்சனை வருது, அதற்கான இதுவும் நான் தெளிவாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் முழுமையாக கேட்டால் கைரேகை ஜோதிடங்களை எல்லாம் கேட்டால் உங்களுக்கு புரியும். பல கோடுகள் மச்சங்கள் போன்றன இருக்கக்கூடாது. இதில் வாஸ்து சாஸ்திரம் பற்றி சொல்லுறேன். நீங்கள் அதை பற்றி வடிவாக அறியணும்னா உங்கள் கையை படம் எடுத்து போட்டு முன்கூட்டியே காசு கட்டி கைரேகை ஜோதிடம் இல்லாட்டி உங்கள் ஜோதிடம் இல்லாட்டி ரெண்டையும் கேட்கலாம். உங்கள் ஜாதகத்தை போடு கேட்கலாம். உங்கள் ஜாதகத்திற்கு தோஷம் மற்றும் உங்கள் கல்யாண தடை, தொழில் போன்றனவற்றை கேட்பதற்கு எனது வாட்ஸ்அப் மூலம் இணையவும். இதில் கொமான் மூலம் எழுதி கேட்கிறென்றால் சுருக்கமாக மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். வடிவாக விரிவாக தெரிந்து அதற்கான பரிகாரம் மூலம் உங்கள் தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம், உங்கள் பிரச்சனைகளை. ஓகே, தொடர்ந்து பாருங்கள்.
உங்களின் நாலாவது, வீட்டு வாசலில் ராகு கேது பாம்புகளுக்கு அடையாளம் செய்ய தீய சக்திகள் உள்ளே வராது. வடிவக்கிழங்கோ உங்களோட வீட்டு உங்களுக்கு பிரச்சனைகளா இருந்தா, அதாவது தீய சக்தியால பிரச்சனை ஏற்படுதுன்னு நீங்க உணர்ந்தால் வீட்டு வாசல்ல ராகு கேது பாம்புகளுக்கு அடையாளம் செய்ய தீய சக்திகள் உள்ளே வராது. நிலையின் கீழ், வீட்டுட நிலையின் கீழ் பாகத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து தீபம் தூவம் செய்வது, அதாவது ராகேது பாம்புகள் அடையாளம் செய்வதென்பது உங்களோட வீட்டு வாசல்ல நிலை இருக்குல்ல, அதன் கீழ் பாகத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து தீபம் தூவம் செய்வது, தீபம் தூவம் காட்டுவதாகும். ஐந்தாவது, வீட்டில் சூரிய வெளிச்சம் விழும்படி ஜன்னல் வைக்க வேண்டும். காற்று புகாமல் வீடு இருக்கக்கூடாது. வீடு தூசு துணிக்கையோடையும் காற்று புகாமையும் அழுக்காகவும் இருத்தால் தரித்திரம்தான் நிற்கும். வீட்டில் மகாலட்சுமி குடியேற மாட்டாள். அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் நீர்க்குமிழி வைப்பதால் பண புழக்கம் அதிகரிக்கும். அதாவது வீட்டில் வண்ண மீன்கள் வளர்ப்பது, குறிப்பாக கருப்பு நிறத்துடன் ஒரு மீனும் பல வர்ணத்துடன் மற்ற மீன்கள் இருப்பது மிகுந்த நல்ல பலனை தரும். பணத்தையும் சரி சந்தோஷத்தையும் சரி ஈர்த்து தரக்கூடிய வல்லமை உடையது இந்த மீன்கள். ஒரு கருப்பு மீனும் பல மற்றவை பல வர்ணங்களில் உள்ள மீன்களையும் சேர்த்து ஒன்றெண்டா மீனாலும் வளர்ப்பது மீன், அதாவது நீர் ஒரு மீன் கண்ணாடிக்குள்ள ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு வளர்ப்பது, அந்த தண்ணியும் சேர்ந்து மீன்களும் சேர்ந்து உங்களுக்கு நன்மைகளை தர வல்லது. மனநிலை சம்பந்தப்பட்டது. வாஸ்து பரிகாரத்தின்படி இது உங்களுக்கு ஈர்ப்புத்தன்மையை ஏற்படுத்தும், நன்மைகளை ஈர்க்கக்கூடியது. ஒன்பதாவது, நம்முடைய வீட்டில் பறவைகள் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது. இது குழந்தைகளின் ஆரோக்கியத்தை கெடுக்கும். எங்களோட வீட்டில் பறவைகள் வளர்ப்பது குழந்தைகளின் ஆரோக்கியத்தை கெடுக்கும். பத்தாவது, சமையல் அறைகளை சுத்தமாக வைக்கும் பெண்கள் குடும்பத்திற்கு ஆரோக்கியம் தருகின்றார்கள். படுக்கை அறைகளை சுத்தமாக வைக்கும் ஆண்களும் பெண்களுக்கும் ஆரோக்கியம் ஏற்படும். வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு அரசு வேலை உள்ளவர்கள் வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருந்தால் நல்ல வளர்ச்சி உண்டாகும்.
அரசு வேலையில் உள்ளவர்கள் தங்கட வீட்டை விட்டு போய் இல்லாட்டி சொந்தமாக வீடு இல்லாதவர்கள் இல்லாது வேறு இடத்தில் போய் குடியிருப்பவர்கள் வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில், வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருந்தால் நல்ல வளர்ச்சி உண்டாகும். வீடு கட்டும் போதும் வடக்கு பார்த்த வாசல் உள்ளபடி வீட்டினை கட்டவும். இரண்டாவது, வியாபாரம் தொழில் செய்பவர்கள் தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருந்தால் நல்ல வளர்ச்சி உண்டாகும். வடக்கு அல்லது தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருக்க வேண்டும், நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். மூன்றாவது, ஆசிரியர்கள், மருத்துவர்கள், சட்டம் பேசுபவர்கள், அறிவியல் துறை சேர்ந்தவர்கள் மேற்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருந்தால் நல்ல வளர்ச்சி வருமானத்தை உண்டாக்கும். மற்றவர்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு சிறந்த பூமி பூஜை போட உகந்த நாள் ஆகும். ஏது வாஸ்து நாளன்று பூமி பூஜை செய்வது விசேஷ பலன்களை அளிக்கும் என்பது தவறான கருத்து. வாஸ்து சாஸ்திரம் என்பது பஞ்சபூதங்களாகிய நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி ஆகிய ஐந்தையும் ஒருங்கிணைத்து அவற்றை நமக்கு சாதகமாக செயல்பட அல்லது நமக்கு நன்மை செய்யும் விதத்தில் விஞ்ஞான முறையில் கட்டிடங்களை அமைக்கும் முறையே ஆகும். ஜோதிடம் என்பது வீடு கட்டுவதை பொறுத்தவரை ஒருவருக்கு தன்னுடைய ஜாதகப்படி எந்த வயதில் எந்த நேரத்தில் வீடு கட்டினால் தடையின்றி சிறப்பாக கட்டி முடிக்க முடியும் என்ற கணிப்பு. நல்ல நாள் என்பது ஜோதிட முறைப்படி அவரவர் நட்சத்திரத்துக்கு உகந்த நாளில் பூமி பூஜை செய்ய வேண்டும் என்பதே. உங்களுக்கு நல்ல நாள் என்பது நீங்கள் வீடு யார் கட்டுகின்றாரோ காசு செலவழித்து அவரின் நட்சத்திரத்திற்கு இல்லாட்டி யாருக்காண்டி கட்டுகிறீர்களோ அவரின் நட்சத்திரத்துக்கு உகந்த நாளில் ஒவ்வொரு மாதமும் அவருடைய நட்சத்திரத்து வரும், அந்த நட்சத்திரத்துக்கு உகந்த நாளில் பூமி பூஜையை செய்ய வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருத்தருக்குரிய நட்சத்திரமும் வரும். அந்த நட்சத்திரத்தண்டு போய் கோயிலில் அர்ச்சனை செய்தால் பிரச்சனைகள் வராது. இல்லை என்றால் அந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த நட்சத்திரத்தண்டு பிரச்சனைகளை கொடுப்பர். வீண் பிரச்சனைகள் வரும் உங்களுடைய ஒவ்வொரு மாதமும் வருகின்ற நட்சத்திரத்தண்டு. எனவே வாஸ்து நாளில் பூமி பூஜை செய்வதை விட வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டை அமைக்கும் முறையிலே மிக அதிக கவனம் செலுத்த வேண்டும். கட்டிட உரிமையாளர் மற்றும் குடும்பத்தினரின் நட்சத்திரத்திற்கு உகந்த நாளில் முகூர்த்த நாளும் கூடி வரும் பட்சத்தில் அந்த நாளுக்குரிய நல்ல நேரத்தில் மனைக்கு பூமி பூஜை செய்வது தான் முறை. இந்த நாளுடன் வாஸ்து நாளும் சேர்ந்து வந்தால் மேலும் சிறப்பாகும். இரு நாட்களும் சேர்ந்து வந்தால் கூட இவ்விரு நாட்களுக்குரிய நல்ல நேரங்கள் சேர்ந்து வருவது அவ்வளவு சுலபமல்ல. வருடத்துக்கு சுமார் 8 நாட்களே வரும் வாஸ்து நாட்களில் பூமி பூஜை செய்வதை விட, ஏற்கனவே நான் சொன்னதையும் இனி நான் சொல்லப்போவதையும் கேட்டு நடக்கவும். நல்ல நாளுடன் சேர்ந்து வருவது போல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பிடப்பட்டுள்ள முறைகளை உரிமையாளர் மற்றும் குடும்பத்தினரின் நட்சத்திரத்திற்கு, உரிமையாளர் அல்லது குடும்பத்தினரின் நட்சத்திரத்திற்கு சந்திரஷ்டமம் வரும் நாட்களை தவிர்ப்பதே மிக முக்கியம். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒரு உங்களுடைய நட்சத்திரம் வரும், அந்த நாளில் அர்ச்சனை செய்ய வேணும். கோயிலில் போய் செய்யாவிடில் உங்களுக்கு அன்று பிரச்சனைகள் தரும். அந்த நாளை தவிர்க்கவும். அஷ்டமி, நவமி, கரிநாள் ஆகிய நாட்களையும் தவிர்க்க வேண்டும். சித்திரை, ஆனி, ஆடி, மார்கழி, பங்குனி, சித்திரை, ஆனி, ஆடி, மார்கழி, பங்குனி ஆகிய மாதங்களில் பூமி பூஜை செய்வதை விட வைகாசி பூமி பூஜை செய்வதை விட, அதாவது சித்திரை, ஆனி, ஆடி, மார்கழி, பங்குனி மாதங்களில் பூமி பூஜை செய்யக்கூடாது. வைகாசி, ஆவணி, கார்த்திகை, தை, மாசி போன்ற மாதங்களில் செய்வது சிறந்ததாகும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, தை, மாசி போன்ற நாட்களில் பூமி பூஜை செய்வது சிறந்ததாகும். தேய்பிறை நாட்களில் செய்வதை விட வளர்புறை நாட்களில் செய்வது நன்மையை தரும். பூமி பூஜை செய்தால் உங்கள் வீடு ஒழுங்கான முறையில் வீடோ அல்லது உங்களுக்கு நிறுவனமோ கட்டுவதென்றால் வளர்புறை நாட்களில் செய்வது நன்று. தேய்பிறை நாட்களில் செய்யாதீர்கள். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையை விட வருஷப்படி புதன், வெள்ளி, திங்கள், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பூமி பூஜை மேற்கொள்ளலாம். சரியா? மற்றும் பூமிக்கு கீழே செய்ய வேண்டிய வேலைகள் நாட்களில் பூமி பூஜை செய்யலாம். அதாவது நாள் பூமி பூஜை செய்வதற்கு உகந்த இடம் ஈசானிய மூலையாகும். வரைபடத்தின்படி கட்டிடத்தின் சரியான வடகிழக்கு மூலையில் பூஜை செய்வதற்குரிய ஒரு அடிக்கு ஒரு அடி அளவு கொண்ட குழியை தோண்ட வேண்டும். போர்டிகோவின் வடகிழக்கு மற்றும் மனையின் வடகிழக்கு மூலைகளில் பூஜைக்குரிய குழியை எடுப்பது ஓரளவு நல்ல பலன்களை அளிக்கும். போர்டிகோவின் வடகிழக்கு மற்றும் மனையின் வடகிழக்கு மூலைகளில் பூஜைக்கு உரிய குழியை வெட்டுவது ஓரளவு நல்ல பலன்களை அளிக்கும். இது தவிர மேலும் குறிப்பிடப்பட்டவற்றையும் நான் சொல்லுவதையும் கேட்டுக்கொள்ளவும் கவனமாக. தூண்களுக்குரிய குழியை, தூண்கள் நடுவதற்குரிய குழியை தோண்டும் இடத்தில் பூஜைக்குரிய குழியை எடுக்கக்கூடாது. மனை மற்றும் கட்டிடத்தின் தென்மேற்கு மூலைகளில் இருந்து மனையின் வடகிழக்கு மூலைக்கு இரு கோடுகளை வரைந்து கொள்ளுங்கள். மனை மற்றும் கட்டிடத்தின் தென்மேற்கு மூலையிலிருந்து மனையின் வடகிழக்கு மூலைக்கு இரு கோடுகள் வரைந்து கொள்ளுங்கள். மேலும் கட்டிடத்தின் வடகிழக்கு மூலையிலிருந்து மனையின் வடகிழக்கு மூலை வரை மூன்றாவது கோட்டினை வரைந்து கொள்ளுங்கள். வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். மனை மற்றும் கட்டிடத்தின் தென்மேற்கு மூலையிலிருந்து மனையின் வடகிழக்கு, அதாவது நீங்க ஒட்ட போற மனையின் வடகிழக்கு மூலைக்கு இரு கோடுகளை வரைந்து கொள்ளுங்கள். மேலும் கட்டிடத்தின் வடகிழக்கு மூலையிலிருந்து மனையின் வடகிழக்கு மூலை வரை சரிய மூன்றாவது கோட்டினை வரைந்து கொள்ளுங்கள். இம்மூன்று கோடுகளுக்கும் இடையே ஒட்டியோ பூமி பூஜை செய்வதற்குரிய குழி தோன்றுவது, கிணறு, நிலத்தடி நீர் தொட்டி ஆகியவற்றை அமைத்து விடக்கூடாது.